ஆனால் அந்த நேரத்தில் கீதாவின் கோபத்திற்கு ஆளாக விரும்பாமல் அமைதியாக நின்று கொண்டான். சிறிது நேரம் அந்த இடத்தில் அமைதி நிலவியது. அதன் பிறகு கீதா ஒரு பெருமூச்சு விட்டபடி தன் மகளை பார்த்து, ஷர்மி, என்ன இருந்தாலும் அப்பா சொல்றதும் சரிதான். அவங்க முறையா நம்மளை இன்வைட் பண்ணலனாலும் நாலு பேருக்கு மத்தியில நாம ஏதாச்சும் பண்ணிதான் ஆகணும். ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள நம்ம பேரு நாறிட்டு கிடக்கு. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அதை வச்சு ஏதாச்சும் சீப்பான நெக்லஸ வாங்க முடியுதான்னு பார்க்கலாம் என்று சொன்னார். ம், இப்ப கம்மி ரேட்ல கூட நிறைய புது புது டிசைன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுமா. கார்த்திகாவுக்கு ஏத்த மாதிரி சிம்பிளா ஏதாச்சும் வாங்கிக்கலாம் என்று சொன்னாள் ஷர்மிளா. மறுபுறம் சிவகங்கை அரண்மனையின் வைர மாளிகைக்கு வந்த சௌந்தர்யா சிதம்பரத்தை பார்த்து தீபக்கை பற்றி விசாரிக்க, சிதம்பரம் சிரித்துக்கொண்டே, இப்பவே எதுக்குமா சின்னையாவை பத்தி விசாரிக்கிறீங்க? அவர் இன்னமும் ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்காரு. அது வரைக்கும் நாம அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது என்று சொன்னார். அதை கேட்ட சௌந்தர்யா, அது எனக்கும் தெரியும் அங்கிள், நானும் அவரை டிஸ்டர்ப் பண்ண போறதில்ல. அவர் எங்க இருக்காருன்னு மட்டும் சொல்லுங்க, அவரை பார்க்கணும் போல இருக்கு. தூரத்துல இருந்து ஒரு தடவையாச்சும் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று ஏக்கத்துடன் சொன்னாள். உங்களோட நிலைமை எனக்கு புரியுதுமா, ஆனா இந்த விஷயத்துல என்னால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. I'm really sorry என்று சிதம்பரம் சொன்னார். அதை கேட்டு ரொம்பவே ஏமாற்றமடைந்த சௌந்தர்யா, சரி அட்லீஸ்ட் அவரோட ஃபோன் நம்பராச்சும் கொடுங்களேன். அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சும் என்னால எப்படி ஒரு வருஷம் வரைக்கும் பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும் சொல்லுங்க என்று கேட்டாள். ஆனா சின்னையாவோட பெர்மிஷன் இல்லாம என்னால ஃபோன் நம்பரை கொடுக்க முடியாதுமா. நானே நினைச்ச டைம்ல அவர்கிட்ட பேசிட முடியாது. அவரே ஃபோன் பண்ணனாதான் உண்டு. அடுத்த தடவை அவர் கால் பண்ணும்போது உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு சொல்றேன். அவருக்கு இது ஓகேன்னா உங்களுக்கு அவரோட நம்பரை கொடுக்கறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல என்று சிரித்துக்கொண்டே சொன்னார் சிதம்பரம். அதை கேட்டதும் சௌந்தர்யா ரொம்பவே ஏமாற்றத்துடன் மெதுவாக தலையை அசைத்தாள். அவளுக்கு சிதம்பரத்தின் மீது ஒரு பெரிய மரியாதை இருந்ததால் அவரிடம் திரும்பவும் அதை பற்றியே கேட்டு தொந்தரவு செய்யவும் விரும்பவில்லை. அவளுடைய ஏமாற்றமான முகத்தை பார்த்த சிதம்பரம், நிச்சயமா நல்ல செய்தி வருமா, நம்பிக்கையா இருங்க என்று கொஞ்சம் தைரியப்படுத்தினார். உடனே சௌந்தர்யா மெல்லிய புன்னகையுடன், அங்கிள் தீபக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆன விஷயம் எனக்கு தெரியும் என்று சொல்ல அதை கேட்டு அதிர்ச்சியாகி நின்றார் சிதம்பரம். இல்லம்மா, அந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல, நேரம் வரும்போது சொல்லிக்கிடலான்னு என்று அவர் தயங்கியபடியே சொல்ல, பரவாயில்ல அங்கிள், அதை பத்தி நான் கவலைப்படல. தாலி கட்டுனவங்க எல்லாரும் பொண்டாட்டி ஆயிட முடியாது. அவர் மனசுல யார் இருக்காங்கங்கிறது தான் முக்கியம். கண்டிப்பா அவர் என்ன மறந்திருக்க மாட்டாரு. அங்க அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? ஆக்சிடென்டா கூட அவரோட கல்யாணம் நடந்திருக்கலாம். ஏன் கட்டாயப்படுத்தி கூட இந்த கல்யாணம் நடந்திருக்கலாம். ஆச்சரியமாக அவளையே பார்த்து கொண்டிருந்தார் சிதம்பரம். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, அவங்க ரெண்டு பேரும் ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா உண்மையா லவ்வோட வாழ்றாங்களா? இந்த கேள்வியை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சிதம்பரம் இல்ல என்று தலையசைத்தார். இது போதும், நான் ஒரு தடவை தீபக்க பார்த்து பேசிட்டா மட்டும் போதும். அவரோட மனசுல இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நானே அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசி புரிய வச்சு டிவோர்ஸ் வாங்க வச்சிடுவேன் என்று சொல்லி சிரித்தாள் சௌந்தர்யா. அவளுடைய தெளிவான பேச்சை கேட்டதும் நல்ல புத்திசாலியான பொண்ணுதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார் சிதம்பரம். அங்கிள், இனிமே அவங்கிட்ட பேசும்போது என்னை பத்தி சொல்லுங்க அங்கிள். இங்க ஒரு ஜீவன் அவர் நினப்பிலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லுங்க என்று சௌந்தர்யா ஏக்கத்துடன் சொல்ல, கண்டிப்பா சொல்றேன் என்று நம்பிக்கையுடன் சொல்ல சௌந்தர்யா தலையை ஆட்டியபடி அங்கிருந்து சென்றாள். இன்னொரு புறம் ஷர்மியும் அவளது குடும்பத்தினரும் நகை வாங்குவதற்காக டி நகர் மார்க்கெட்டுக்கு புறப்பட்டார்கள். அங்கே வரிசையாக நிறைய நகை கடைகள் இருந்தது. அந்த வீதியிலேயே இருக்கும் ஒரு பெரிய நகை கடையான மலர் ஜுவல்லரிக்குள் நான்கு பேரும் நுழைந்தார்கள். ஏற்கனவே அந்த கடையில் பயங்கரமான கூட்டம் கூடியிருந்தது. டி நகரிலேயே மிகவும் பிரபலமான நகை கடை அது. திருமணத்திற்கு தேவையான மொத்த நகைகளையும் மக்கள் அங்குதான் வாங்குவார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியுடன் சிரித்த முகத்துடன் நின்றிருந்த ஒருவர் நான்கு பேரையும் அன்போடு வரவேற்றார். அவருடைய கழுத்திலும் கைகளிலும் இருந்த நகையை பார்த்தே அவர்தான் இந்த ஜுவல்லரியின் முதலாளி என்பதை தீபக் புரிந்து கொண்டான். கடைக்குள் வந்ததுமே அந்த முதலாளி ஷர்மிளாவை பார்த்து, மேடம் வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும் என்று கேட்டபடி அவரே எல்லாரையும் அழைத்து கொண்டு சென்று நகைகளை காட்டினார். எங்களுக்கு நெக்லஸும் கம்மலும் வேணும் என்று ஷர்மி சொல்ல உடனே அந்த முதலாளி கையை அசைக்க இரண்டு சேல்ஸ்மேன் வேகமாக ஓடி வந்து அவர்களுக்கு டிசைன்களை காட்ட ஆரம்பித்தார்கள். அவர்கள் காட்டிய அனைத்துமே பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது. ஷர்மி ஒவ்வொரு நெக்லஸை பார்ப்பதற்கு முன்பே அதனுடைய விலையை தான் முதலில் பார்த்தாள். அதெல்லாமே அவளுடைய பட்ஜெட்டை விடவும் ஐந்து மடங்கு விலை உயர்ந்தது என்று தீபக்கிற்கு புரிந்தது. அதனால் ஷர்மிளாவுக்கு எதை எடுப்பது என்று தெரியாமல் நீண்ட நேரமாக நிறைய கலெக்ஷன்களை பார்த்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த அந்த ஜுவல்லரியின் முதலாளி எரிச்சல் அடைந்தார். ஷர்மியும் கீதாவும் கிசுகிசுத்து பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது அவர்கள் திருடர்களாக இருக்கலாம் என்று அந்த முதலாளி சந்தேகப்பட்டார். பணக்காரங்க மாதிரி நடிச்சிட்டு வந்து இப்படி கொள்ளையடிக்கிற எத்தனையோ பேரை நான் பார்த்துட்டேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவர் வெளியே நின்றிருந்த செக்யூரிட்டிஸை பார்த்து சைகை செய்ய உடனே அவர்கள் உள்ளே வந்து ஷர்மியையும் தீபக் கீதாவையும் கவனிக்கத் தொடங்கினார்கள். திடீரென செக்யூரிட்டிகள் அவர்களை சூழ்ந்து நிற்பதை பார்த்ததும் ஷர்மிளாவுக்கும் கீதாவுக்கும் அது பதட்டத்தை ஏற்படுத்தியது. அதை பார்த்து ஷர்மிளாவுக்கு பதட்டம் தொற்றிக் கொண்டது. அதை கவனித்த தீபக் அவளுக்கு அருகில் வந்து பாதுகாப்பாக நின்று கொண்டான். ஷர்மிளா அங்கே வைத்திருந்த கலெக்ஷன்ஸை எல்லாம் பார்த்தாள். அதில் ஒரு நெக்லஸ் மட்டும் பச்சை கல் பொருத்தி பார்க்கவே மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்ததுமே ஷர்மிளாவின் கண்கள் அதை விட்டு நகரவில்லை. அந்த நெக்லஸையே பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அதை வாங்க வேண்டும் என்று தோன்றியது. ஷர்மிளாவை கவனித்த அந்த கடையின் முதலாளி, இது ரொம்ப ரேர் பீஸ் மேடம், ரொம்பவே மெனக்கெட்டு இந்த டிசைனை பண்ணிருக்காங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க என்று அதை ஷர்மிளாவிடம் கொடுத்தார். அதை பார்த்ததும் ஷர்மிளா லேசாக சிரித்தபடி, இல்ல வேண்டாம், இத பார்த்தாலே ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்னு தெரியுது என்று சொல்ல, காஸ்ட்லியா? அப்போ உங்களோட பட்ஜெட் என்ன என்று கடையின் முதலாளி கொஞ்சம் கோபத்துடன் கேட்டார். அதை கேட்டதும் ஷர்மிளா தயங்கிக் கொண்டே, எங்ககிட்ட ஐம்பதாயிரம் ரூபா தான் இருக்கு, அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருக்குமா என்று கேட்டாள். அதை கேட்டதுமே அந்த ஓனரின் முகம் கோபத்தில் சிவக்க ஆரம்பித்தது. உடனே அவள் முன்னால் வைத்திருந்த மொத்த கலெக்ஷன்களையும் எடுத்து உள்ளே வைத்தார். நடப்பதை பார்த்து ஷர்மிளா குழப்பத்துடன், ஏன் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்க என்று கேட்க, பின்ன இதையெல்லாம் உங்களுக்கு மூட்டை கட்டி கொடுக்க சொல்றீங்களா? வந்த உடனே உங்களோட பட்ஜெட் என்னன்னு சொல்ல வேண்டியதானே, மொத்தமா வந்து உக்காந்துருவீங்களா? தேவையில்லாம எங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு உங்களோட மூஞ்சியை பார்க்கும்போதே தெரியுது நீங்க யாருமே நகை வாங்க வந்த மாதிரி இல்ல என்று கோபமாக சொன்னார் ஓனர். அதை கேட்டு பதட்டப்பட்ட ஷர்மிளா, இல்ல சார், நாங்க கண்டிப்பா ஒரு நெக்லஸ வாங்குறோம், ஐம்பதாயிரம் ரூபாயில ஏதாவது இருந்தா சொல்லுங்க என்று சொன்னாள். வந்த உடனேயே இதை தான் நீங்க முதல்ல கேட்டிருக்கணும், எனக்குன்னு வந்து சேர்றீங்க பாரு என்று அந்த ஓனர் கோபமாக சொல்ல, அதை கேட்டு கடையில் இருந்த மொத்த வேலையாட்களும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் பேசுவதை பார்த்து தீபக்கிற்கு பயங்கரமான கோபம் வந்தது. ஹலோ, இந்த கடைக்கு வரவங்க எல்லாம் நகையை வாங்கிட்டு தான் போறாங்களா? ஷோரூம்னா பாக்குறதுக்கும் தானே, அதான் அவங்களோட பட்ஜெட் என்னன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? பணம் அதிகமா வச்சிருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை கொடுப்பீங்களா என்று கேட்டான் தீபக். நீங்க இப்படி பேசுறத பார்த்தா நகை வாங்க வந்தவங்க மாதிரி தெரியல. முதல்ல நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் நாங்க நகையை எடுத்து வைக்கிறோம் என்று கோபமாக சொன்னார் ஓனர். அப்படின்னா இங்க வந்திருக்கிற எல்லார்கிட்டையும் அதே ரூலை ஃபாலோ பண்ணுங்க. எங்களை மட்டும் திருடங்க மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக சொன்னான் தீபக். உடனே ஓனர் கோபத்துடன், ராஜு போலீஸ்க்கு போன் பண்ணு, என் கடையில வந்து என்னையே மிரட்டிட்டு இருக்காங்க என்று சொல்ல, அப்போது பக்கத்து கடையிலிருந்து வந்த ஒரு முதலாளி, இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, நேத்து இவங்க ரெண்டு பேரும் மியூசியத்துல வந்து பிரச்சனை பண்ணி பணத்தை கொடுக்காம தப்பிச்சு ஓட பார்த்தாங்க என்று சொன்னான். அதை கேட்ட மலர் ஜுவல்லரி ஓனர், ஓ அந்த ஆளுங்க இவங்க தானா, எனக்கு இப்ப புரியுது, இங்க இருக்கிற நெக்லஸை எதையும் வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்குற மாதிரி டிராமா பண்ணி திருட வந்திருக்காங்க போல என்று சொன்னார். உடனே தீபக் கோபத்துடன், நீ என்ன சொன்ன? இதை நாங்க வாங்குவோமா மாட்டோமான்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கத்தினான். அவனுடைய கோபத்தை பார்த்த ஷர்மிளா, தீபக் வேண்டாம் விடு, நம்ம வேற கடையில போய் வாங்கிக்கலாம் என்று பயத்துடன் சொன்னாள். கீதாவும் கணேஷும் தீபக்கையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். மொத்த கடையும் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தது. தீபக்கின் கோபமான பேச்சை கேட்ட கடையின் முதலாளி, இப்ப நீங்க பார்த்த நெக்லஸோட விலை பன்னெண்டு லட்சம், அதை உங்களால வாங்க முடியுமா? முடியும்னா இப்பவே பணத்தை எடுத்து வைங்க என்று சொன்னார். அப்போது மொத்த கடையும் தீபக்கையும் ஷர்மிளாவையும் தான் பார்த்து கொண்டிருந்தது. தீபக் நினைத்தால் இப்போதே ஷர்மிளாவுக்காக இந்த மொத்த கடையையும் வாங்க முடியும். ஆனால் இந்த நேரத்தில் அவனுடைய அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பவில்லை. அதே நேரத்தில் தீபக் அமைதியாக இருப்பதை பார்த்து, உனக்கு இது தேவையா? தேவையில்லாம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதே வேலையா போச்சு என்று கீதா மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டிருந்தார். அப்போது ஷர்மிளா நகைக்கடை ஓனரின் முன்னால் வந்து கண்களில் தேங்கி நின்ற கண்ணீருடன் கையெடுத்து கும்பிட்டு, சார், எங்க மேலதான் தப்பு. எங்களோட பட்ஜெட் என்னன்னு நாங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும். இந்த பிரச்சனையை இதுக்கு மேல பெருசு பண்ண வேண்டாம். எங்க கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கு. அதுக்கு நகை இருந்தா சொல்லுங்க, இல்லனா பரவாயில்ல, நாங்க இங்க இருந்து கிளம்புறோம் என்று சொன்னாள். உடனே அவர் கொஞ்சம் கோபத்துடன், நீங்க கேட்ட ரேட்டுக்கே எங்க கிட்ட நகை இருக்கு. ஆனா நீங்க முன்னாடியே உங்களோட பட்ஜெட்டை சொல்லணும், அப்பதான் எனக்கு தெரியும். எங்களுக்கு நீங்க மட்டுமே கஸ்டமர்ஸ் இல்ல என்று சொல்லிவிட்டு கடுப்பாக அருகில் நின்றிருந்த தீபக்கை பார்த்தார். அடுத்த நொடியே அங்கே நின்றிருந்த ஒரு சேல்ஸ்மேனிடம் ஷர்மிளா கேட்ட நகைகளை காட்டுமாறு சைகை செய்தார். ஷர்மிளாவும் எந்த பதிலும் பேசாமல் அவர்கள் காட்டிய கலெக்ஷன்களில் அவசர அவசரமாக ஒரு கம்மலை செலக்ட் செய்தாள். அதன் விலை அறுபதாயிரம் ரூபாய். அம்மா, இதுக்கு பில் பே பண்ணிடுங்க என்று சொல்லி நகையை கொடுத்தாள். சமயம் பார்த்து இந்த முட்டா பைய எங்களை அவமானப்படுத்திட்டான், இதுக்கெல்லாம் அவனை நான் என்ன பண்றேன்னு பாரு என்று கீதா தீபக்கை பார்த்து புலம்பிக் கொண்டே அவன் வைத்திருந்த பணப்பையை கோபத்துடன் பிடுங்கிக் கொண்டு பில் கவுண்டருக்கு சென்றார். அதன் பிறகு அந்த நகையை வாங்கிக் கொண்டு நான்கு பேரும் வெளியே வந்தார்கள். தீபக் கடைசியாக கடையை விட்டு வெளியே வர அந்த கடை முதலாளி அவனை பார்த்து, தம்பி, உங்க பாக்கெட்ல பணம் இல்லைன்னா இந்த அளவுக்கு கோபம்லாம் வரக்கூடாது. உங்க மாமியார் உங்க கையில இருந்து பணத்தை புடுங்கும் போதே தெரியுது வீட்ல உங்களோட மரியாதை எந்த அளவுக்கு இருக்கும்னு. அங்க காட்ட முடியாத வீரத்தை எங்க கிட்ட காட்டக்கூடாது என்று நக்கலாக சிரித்து கொண்டே சொன்னார். தீபக் எதுவும் பேசாமல் அவரை ஓரக்கண்ணால் முறைத்து பார்த்துவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தான். வெளியே காரில் எல்லோரும் தீபக்கிற்காக காத்து கொண்டிருக்க அவன் நேராக வந்து, ஷர்மி, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன் என்று சொல்ல கீதாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ஏன் இவ்ளோ நேரம் இங்கிருந்து எங்களோட மானத்தெல்லாம் வாங்கினது போதாதா என்று கேட்டார். இல்ல ஆண்டி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கணும், அதான் பின்னாடியே வரேன்னு சொன்னேன் என்று சொன்னான் தீபக். உடனே கணேஷ் கீதாவை பார்த்து, அவனை போக விடு கீதா, அவன் எங்க போனா நமக்கு என்ன, கொஞ்ச நேரமாச்சும் அவனோட மூஞ்சியை நீ பார்க்காம நாம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ல என்று சொன்னார். அதை கேட்டதும் கீதா காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினார். ஷர்மிளா கடைக்குள் நடந்த அவமானத்திலிருந்து இன்னமும் மீள முடியாமல் இருந்தாள். அதனால் அவள் தீபக்கை கண்டு கொள்ளவே இல்லை. கார் அங்கிருந்து புறப்பட்டதும் தீபக் தன் சட்டையை சுருட்டி கொண்டு கோபமாக அதே நகை கடைக்குள் சென்றான். அவன் உள்ளே சென்ற சமயத்தில் கடைக்குள் கூட்டம் அதிகமாக இருந்தது. எல்லோரும் கஸ்டமர்களை கவனிப்பதில் பிஸியாக இருக்க அப்போது ஒரே ஒரு சேல்ஸ்மேன் மட்டும் அவனை பார்த்து, சார், இப்ப கடையில கூட்டம் அதிகமா இருக்கு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம இங்கிருந்து கிளம்புங்க என்று சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பன்னெண்டு லட்சத்துக்கு ஒரு நெக்லஸை எடுத்து காட்டுனீங்கல்ல, அந்த நெக்லஸை எடுங்க, நான் அதை வாங்கிக்கிறேன் என்று கோபமாக சொன்னான் தீபக். அதை கடையில் இருந்த முதலாளி உட்பட அங்கே வேலை செய்து கொண்டிருந்த மொத்த ஆட்களும் கேட்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். தம்பி, என்ன திடீர்னு ரோசம் வந்துருச்சா? ரோசத்துக்கெல்லாம் இங்க மதிப்பு கிடையாது, கிளம்புங்க, திரும்பவும் எங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க என்று அந்த கடையின் முதலாளி சொல்ல, இவனுக்கு மூளை குழம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதான் திரும்ப வந்து பிரச்சனை பண்ணலான்னு வந்திருக்கான், போறியா இல்ல போலீஸ கூப்பிடவா என்று பக்கத்து கடை ஓனரும் தீபக்கை கிண்டல் செய்யும் விதமாக சிரித்து கொண்டே சொன்னார். ஆனால் தீபக் தனக்கு முன்னால் நிற்பவர்களை பார்த்து கோபப்படாமல் அமைதியான தோணியில்,
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.